நம்மளுடைய ஊர்கள்லாம் வந்து இந்த கார்டு அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. அந்த கார்டுல வந்து ஸஹர் டைம் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. சில மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னாக்கா, அந்த டைம் மென்ஷன் பண்ணிருக்காங்கல்ல, சோ அந்த டைம் தான் வந்து லாஸ்டா ஸஹர் வைக்கிறதுக்கான டைம், அந்த டைம்குள்ள நம்ம ஸஹர் வச்சு முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஆனா இந்த ஸஹர் வைக்கிற நேரத்தை குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, நம்ம வந்து பாங்குடைய டைமை தான் நம்ம வந்து மையமாக கொண்டு நம்ம கால்குலேட் பண்ணணும். இந்த ஹதீஸ்ல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஸஹர் செய்துவிட்டு சுபுஹ் தொழுகைக்காக தயாராகி கொண்டிருந்தோம். அப்போதைக்கு நாங்க வந்து சஹருக்கும் சுபுகுக்கும் இடையே எவ்வளவு நேரம் இருக்கும் சொல்லிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்க போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, அந்த இடைப்பட்ட நேரம் வந்து 50 வசனங்கள் ஓதும் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக அறிவிச்சிருக்காங்க. சோ நம்ம ஸஹர் செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி ஒரு 50 ஆயத்துகள் ஓதக்கூடிய அளவுக்கு அந்த இடைப்பட்ட நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறமா ஃபஜருடைய பாங் சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம ஃபஜருடைய தொழுகைக்கு நம்ம தயாராகணும். ஏன்னா இந்த அட்டையில அவங்க மென்ஷன் பண்ற டைம் வந்து ஒவ்வொரு அட்டைக்கும் ஒவ்வொரு மாதிரியான டைம் வந்து வேரி ஆகும். ஸோ அப்ப வந்து நமக்கு வந்து கன்ஃபியூஷன் ஏற்படும், எந்த அட்டையில உள்ள டைமிங்கை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில அட்டையில பார்த்தோம் அப்படின்னாக்கா வந்து 4:54 அந்த மாதிரி மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஒரு சில அட்டையில பார்த்தோம்னாக்கா 5:14ன்னு போட்டிருக்காங்க. இதுலயே இவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்குது. ஸோ அதனாலதான் இந்த மாதிரி அட்டை அப்படிங்கறதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாம அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதன்படி நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு அது சிறப்பாக இருக்கும்.